தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாம் விரும்பி வணங்கக்கூடிய தெய்வத்தை நம்ம உடம்புல இறங்க வைக்கக்கூடிய ஒரு மந்திர வித்தையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்குங்க. ஒரு தெய்வம் நம்ம உடம்புல இறங்கி ஆடி குறி சொல்லணும்னா ஒரு மூணு பொதுவான விஷயங்கள் தேவைப்படுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வம்ச வாக்கு இல்லைன்னா குல வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பெரியவங்க அவங்களுக்கு அப்புறமா அந்த கைமாறுறது வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. இது முறையாக எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாமியாடக்கூடிய நபர் தனக்கு பின்னால் தன்னுடைய மகனோ பேரனோ இப்படி அந்த குலதெய்வ அந்த தெய்வத்தை எடுத்து ஆடி குறி சொல்லணும்னு விருப்பப்பட்டார்னா அந்த தெய்வத்துக்கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்குவார். எனக்கு பின்னாடி என்னுடைய குலத்தில் வந்து நீ ஆடி வாக்கு சொல்லி உடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குலத்துக்கு அந்த தெய்வத்துக்கிட்டேயே வந்து வாக்கு வாங்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் இருக்குதுங்க. அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா குல வாக்கு அல்லது வம்ச வாக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விதிப்பயன், ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஒரு சாமியாடியாக தான் ஆக போகிறீங்க, நீங்கள் குறி சொல்லி தான் உங்களுடைய வாழ்க்கை போக போகுது, ஆன்மீகம் சார்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னா அதற்குண்டான அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த குறி சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம தொடர்பு. இது ஜென்ம ஜென்மமாக வரக்கூடிய தொடர்புகள். உங்கள் இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் பூர்வ அதாவது பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் வந்து தெய்வத்துக்கிட்ட நீங்கள் எப்படி இருந்தீங்க, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தீங்க, அந்த தெய்வமானது உங்களுடைய புனர்ஜென்மத்தில் உங்களுடைய காலகட்டம் அமையும் போது அந்த தெய்வம் உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கு உண்டான அந்த ஆடி குறி சொல்லக்கூடிய ஒரு அம்சத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட தெய்வம் நம்ம உடம்புல வந்து ஆடி குறியும் சொல்லும், உங்களுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். இப்படி எந்த ஒரு வாக்கோ அமைப்போ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இல்லை, நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி நம்மளுக்கு எதுவும் வாக்குகள் வாங்கி கொடுக்கல, அவங்க வாட்டுக்கு அப்படியே நம்ம வாக்கு கொடுக்காமையே இறந்து போயிட்டாங்க, இல்லை நம்மளுக்கு பூர்வ ஜென்ம தொடர்பும் ஒன்றும் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலை அப்படின்னா அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எதுவுமே இல்லாத ஒரு நபர், சரிங்களா, ஒரு சில மந்திரங்களை ஒரு சில முறைப்படி தொடர்ந்து உச்சரிக்கிறது மூலியமா அவங்க விருப்பப்பட்டு தன் உடம்புல இறங்கி ஆடணும்னு ஆசைப்படக்கூடிய தெய்வத்தினுடைய ஒரு சில மந்திரங்கள் தொடர்ந்து உச்சரிக்க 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 இவங்க தேகத்தில் இருக்கக்கூடிய சில கட்டுக்கள், தோஷம், பாபம், சாபம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி அந்த தெய்வம் இவங்க உடம்புல இறங்கக்கூடிய அளவுக்கு இவங்க உடலுக்கு வலிமையும் இவங்க ஆன்மாவுக்கு பக்குவத்தன்மையும் வந்ததுக்கப்புறமா அந்த தெய்வம் நம்ம உடம்புல இறங்குறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த தெய்வம் எளிமையாக நம்ம உடம்புக்குள்ளே ஆடி அருள் வாக்கு சொல்லும். இந்த மந்திரத்தை சொன்ன உடனே தெய்வம் நம்ம உடம்புல வந்து ஆடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா அந்த தெய்வம் உங்கள் உடலில் வந்து ஆட்கொள்றதுக்கு, உங்கள் உடம்புக்குள்ளே அந்த தெய்வம் உள்ளே வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்ன சொல்லுவாங்கன்னா, இது எப்படி நடக்குது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதைய ஒரு நிகழ்வு வந்து அவசியமாகுது. அந்த சமயத்தில் தான் உங்களை காக்கிறதுக்காக ஒரு தெய்வம் வரும். நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்கள் தெய்வம் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கும்போது அந்த தெய்வம் உங்கள் உடம்புக்குள்ளே வருங்க. இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய சாமி ஆடக்கூடிய நபர்கள் வயசான பெரியவங்களாக இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு இள வயசுக்காரராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒருத்தருக்கு ஏதோ ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்திருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க குடும்பத்துக்குள்ளேயே யாரோ ஒருத்தர் உடம்புல வந்து ஒரு தெய்வம் இறங்கி கவலைப்படாதப்பா, உனக்கு நான் இருக்கேன், நான் வந்து இந்த பிரச்சனையை நான் தீர்த்து தர்றேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கும். அப்படி இல்லைன்னா இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருந்து அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த பேய் ஆட்டம் ஆடிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் உடம்புல அந்த தெய்வமானது இறங்கி அந்த பேயோட்டக்கூடிய சில விஷயங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்படி இறங்கி அதையெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு, நான் இனிமேல் இந்த குடும்பத்துக்கு காவலாக இருக்கேன், நான் இவங்க உடம்புலேயே இருந்து உங்கள் குடும்பத்தை நான் காப்பாற்றி வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களையும் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கணும். நடக்கும்போது தான் இந்த மாதிரி தெய்வம் நம்ம உடம்புக்குள்ளே இறங்கும். ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளை நாம் தயார் பண்ணி வைக்கணும். ஒரு தெய்வம் நம்ம உடம்புக்குள்ளே இறங்குறதுக்கு நம்ம நம்மளையுடைய தயார் நிலையில் இருக்கணும். இதுக்கு சில மந்திரங்கள் இதெல்லாமே இருக்குது, அதை நான் உங்களுக்காக சொல்கிறேன். மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் சிங் மங். நீங்கள் எந்த தெய்வத்தோடைய பெயர் சேர்த்துறீங்களோ அந்த இடத்துல சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்தது நம் சிவா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து உச்சரிக்கணும். இந்த மந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால அளவு, எண்ணிக்கை அளவு இது கிடையாதுங்க. தொடர்ந்து நீங்கள் உச்சரித்து வரணும். யார் ஒருத்தர் தன்னுடைய உடம்புல தெய்வம் இறங்கி ஆடி அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க தாராளமாக இந்த முறையை வந்து நீங்கள் எடுத்து பண்ண முடியுங்க. கண்டிப்பாக அவங்க உடம்புல தெய்வமானது இறங்கி குறி சொல்லும். சரிங்களா? இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் செய்யலாம், இல்லைன்னா இரவில் செய்யலாம். இரவு ஒரு பத்து மணி அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் செய்யலாம். உங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் இருந்து செய்ய முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபம் மட்டும் உங்கள் முன்னாடி இருந்தால் போதுங்க. சரிங்களா? இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தரையில் வந்து ஒரு சக்கரம் வரையணுங்க. அதாவது ஐங்கோண சக்கரம்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு முகம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர குறியீடு. சரிங்களா? அதை வந்து நீங்கள் உட்கார்ற அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிக்குங்க. அதோட மத்தியில் நீங்கள் உட்காரணுங்க. இது வந்து எதில் வரையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி, மஞ்சள், சந்தனம் இது எல்லாம் பன்னீர் விட்டு குழச்சிக்குங்க. குழச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே வரைங்க. ஐந்து கோணங்கள் வரைங்க. வரைஞ்சி அதன் மையத்தில் உட்காந்துக்குங்க. நீங்கள் உட்காரக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு நோக்கி உட்காந்துக்கலாம். உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த விளக்கு வந்து நெய் தீபம் போட்டு ஏற்றிக்கிங்க, ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இது எப்படின்னா, மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடியும் ஒரு ஐந்து நிமிடம் மனதை ஒடுங்கி தியானத்தில் இருக்கணும். தியானத்தில் இந்த மந்திரம் சொல்லி வரணும். இந்த மந்திரங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய தீபத்தை விளக்க உங் நீங்கள் வணங் விருப்பப்பட்டு அழைக்கக்கூடிய தெய்வமாக நினச்சி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அப்படியே அந்த விளக்கை பார்த்தே நீங்கள் சொல்லிட்டு வரணும். மந்திரத்துக்கு எண்ணிக்கை கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளவு அதிகமாக சொல்கிறீங்களோ அவ்வளவு நல்ல உங்களுக்கு நல்லது. மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உடனே எழுந்து போகக்கூடாது. நீங்கள் அந்த இடத்துல கண்ணு மூடி மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நீங்கள் வந்து அமைதியாக தியானத்தில் இருக்கணுங்க. சரிங்களா? இப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விரும்பி அழைக்கக்கூடிய தெய்வமானது உங்கள் உடலில் வந்து இறங்கி ஆடி அருள்வாக்கு சொல்லி உங்களோட கூடவே இருந்து உங்களை வழிநடத்தி கொண்டு போகும். உங்களுக்கு அப்புறம் நீங்கள் இந்த தெய்வத்தை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கோ இல்லை வந்து யாருக்கு நீங்கள் தத்து கொடுக்கணும், அதாவது எப்படின்னா உங்களுடைய காலத்துக்கு அப்புறம் இவங்க கிட்ட இருந்து இந்த தெய்வம் இருக்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு உடலில் இறங்கி இந்த தெய்வம் ஆடும்போது நீங்கள் தெய்வத்துக்கிட்ட வாக்கு கேட்டு, எனக்கு பின்னாடி நீ வந்து என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீ வந்து இறங்கி உன்னுடைய ஆடி அருள்வாக்கு சொல்லி உன்னுடைய அனுகிரகத்தை கொடுக்கணும்னு சொல்லி வாக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி தலைமுறை தலைமுறையாக அது அப்படியே வந்துட்டே இருக்குங்க. சரிங்களா? இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கும். சரிங்களா? இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு எல்லா பக்கமும் நம்ம டைல்ஸ் போட்டு வச்சுட்டோம். நம்ம மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு ஐங்கோணம் வரைஞ்சி மேலே உட்காந்து எந்திரிக்கும் போதே கோணம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. மறுபடியும் அடுத்த நாள் உட்காரணும்னா மறுபடியும் போடணும், மறுபடியும் போடணும். இதுவே ஒரு இதாகி போகுது. இதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மரக்கடைக்கு போங்க. அங்கே போயிட்டு பலாமரம் அல்லது மாமரம் இது ரெண்டும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆலமரம், இந்த மூணு மரங்களில் ஏதாவது ஒரு மரத்தில் இருந்து ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ஒரு பலகை வாங்குங்க. சரிங்களா? பலகை வாங்கிக்கிங்க. பலகை வாங்கிட்டு அந்த பலகையில் நீங்கள் இந்த ஐங்கோண சக்கரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நல்லா அழுத்தமாக ஒரு ஆணியோ ஒரு கம்பியோ ஏதோ ஒன்று வச்சு அப்படியே கீறுங்க. கீறுனீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு பள்ளம் விழுகும். இல்லை நீங்கள் ஒரு ஆசாரிகிட்ட கொடுத்து எனக்கு இந்த சக்கரம் நட்சத்திரம் மாதிரி எனக்கு போட்டு கொடுங்கன்னு சொன்னீங்கனாலும் அவங்க அதை அழகாக போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் சந்தனம் அத்தரு புனுகு, ஜவ்வாது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கலந்து அந்த பலகை முழுவதும் பூசிட்டிங்க. அந்த கரம் வரைச்சதுலேருந்து எல்லா பக்கமும் இதை பூசிட்டிங்கன்னா இந்த பலகை வந்து நம்ம அமர்ந்து இந்த மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு தயாரான ஒரு பொருளாக மாறிடுச்சு. சரிங்களா? மந்திர ஜபம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பலகை எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் வீட்லேயுமே பெரிய அளவுக்கு பூஜை அறை கிடையாது. எல்லாருமே சின்ன அறையில் தான் இருக்காங்க. சில வீட்டில் ஒரே ஒரு அறை தான் இருக்குது. அதில் தான் பூஜை அறை, அதில் தான் பெட்ரூமு, அதில் தான் கிச்சன். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி பலகையில் நீங்கள் இந்த மாதிரி கரம் வரைச்சி அதை வந்து பயன்படுத்த பாருங்கள். பூஜை முடிஞ்சதுமே அதை எடுத்து ஓரமாக கால் படாமல் எடுத்து வச்சுருங்க. மறுநாள் மறுபடியும் நீங்கள் பூஜைக்கு உட்காரும்போது அதை பூஜை அறையை நல்லா கூட்டி விட்டுட்டு மறுபடியும் இப்படி எடுத்து வச்சு அது மேலே அமர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி எடுத்து வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி வச்சிடக்கூடாது. அந்த கோணம் வந்து நீங்கள் முதல் நாள் எப்படி வைக்கிறீங்க, கிழக்கு பார்த்த மாதிரி தான் நீங்கள் உட்கார போகிறீங்க. அப்படிங்கும்போது அந்த ஐங்கோணத்தில் கீழே வரக்கூடிய அந்த ரெண்டு கோணம் அது பார்த்தீங்கன்னா கால் மாதிரி இருக்கும். மேலே இருக்கிறது தலை, ரெண்டு கை, ரெண்டு கால் மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரு மனிதனுடைய உடல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் கால் பகுதி கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து உட்காரணும். சரிங்களா? இதை அடுத்த நாள் உட்காரும்போது மாற்றி வச்சிடக்கூடாது, அடுத்த நாள் உட்காரும்போது மாற்றி வச்சிடக்கூடாது. இது ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இந்த விஷயத்தை எனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிதாஸ் அண்ணா தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தார். இந்த மாதிரி பண்ணுனா உடலில் வந்து தெய்வம் வந்து இறங்கி ஆடி அருள்வாக்கு சொல்லும் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு சொன்னார். நானும் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மக்களுக்கும் நான் அதை கொடுத்துருக்கேன். சக்ஸஸாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இது போன்ற மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். சிவாய நம.